அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா சய்யிதி யா ரசூலல்லாஹ். ஹுது பியதி கல்லத் ஹீலதி அத்ரிக்னி முராதி யா ஷஃபி அல் முத்னிபீன் யா சய்யிதி யா ரசூலல்லாஹ். Welcome to Islam Talks. இன்றைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, திங்கக்கிழமை அப்புறம் வியாழக்கிழமை இந்த ரெண்டு நாளில் நம்ம நோன்பு நோற்பதை பற்றி தான், அதனோட சிறப்பை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த ரெண்டு கிழமையில் நம்ம நோன்பு நோக்கிறதால உண்டான சிறப்பு என்ன அப்படின்னா, அபு கத்தாதா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட திங்கட்கிழமை நோன்பு நோற்பதை பற்றி கேட்கப்பட்ட போது அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, அந்த நாளில் தான் நான் பிறந்தேன், அது மட்டும் இல்லாமல் அந்த நாளில் தான் நான் நபியாகவும் அனுப்பப்பட்டேன், அதே நாளில் தான் குரானும் எனக்கு அருள பெற்றது அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இந்த ஹதீஸ் வந்து முஸ்லீமில் 2804வது ஹதீஸாக பதிவாகப்பட்டிருக்கு. இந்த ஹதீஸ்லேருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, திங்கட்கிழமை தான் ரசூலுல்லாஹ் பிறந்தாங்க, அந்த அன்றைக்கு தான் நபியாகவும் அனுப்பப்பட்டாங்க, அதே அன்றைக்கு தான் குரானும் ரசூலுல்லாஹ்க்கு வந்து அருளப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரிய வருது. இதன் அடிப்படையில் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் வந்து நோன்பு நோக்கிறாங்க. அதோட சிறப்பு இது. இன்னும் திங்கட்கிழமை மற்றும் வியாழக்கிழமை சொர்க்கத்துடைய வாசல்கள் வந்து திறக்கப்படுது அப்படிங்கிற ஹதீஸும் முஸ்லீமில் வந்து இடம்பெறுது. அடுத்தது இன்னொரு செய்தியில் ஹுசாமத் இப்னு ஜெயித் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட கேட்டாங்க,
யா ரசூலுல்லாஹ், இந்த திங்கள் அப்புறம் வியாழக்கிழமையில் நீங்கள் வந்து நோன்பு நோக்குறீங்க இல்லையா, அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த ரெண்டு நாட்கள்லையும் அல்லாஹ்விடம் அமல்கள் வந்து உயர்த்தப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால நான் ஒரு நோன்பாளியாக இருக்கும் நிலையில் என்னோட அமல் வந்து அல்லாஹ்விடம் உயர்த்தப்படுவதை நான் விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த ஹதீஸ் வந்து நசையில் இடம்பெறுது. அதனால் இந்த ரெண்டு நாட்கள்லையும் சுன்னத்தான நோன்பு நோற்பதற்கு சிறப்பான நாளாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு இந்த ஹதீஸ் மூலமாக தெரிய வருது. இன்ஷா அல்லாஹ் நம்மளும் இனி வரக்கூடிய நாட்களில் இந்த ரெண்டு கிழமையும், திங்கட்கிழமை அப்புறம் வியாழக்கிழமை, இந்த ரெண்டு கிழமையும் இன்ஷா அல்லாஹ் நம்மளும் நோன்பு நோற்று அதுக்குண்டான சிறப்பான கூலியை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருவானாக. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.